அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அடகு வைத்த நகைகளை மீட்க எளிய தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். நம்மில் பலரும் கஷ்டப்பட்டு சேர்த்த நகைகளை அவசர தேவைக்கு அடகு வைத்து அதை மீட்க முடியாமல் தவிப்பார்கள். அவர்களின் நகைகளை மீட்க எளிய தாந்திரீக parikaaram ஒன்று உள்ளது. இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து அந்த வெள்ளைத்தாளில் நீங்கள் அடகு வைத்த அடகு கடை அல்லது நீங்கள் எந்த வங்கியில் வைத்திருக்கிறீர்களோ அந்த வங்கியின் பெயர், அடகு எண், அடகு வைத்த தேதி, அடகு பொருள் ஆகியவைகளை தெளிவாக அதில் எழுதி பூஜை அறையில் காமாட்சி விளக்கேற்றி அதன் பாதத்தில் எழுதிய தாளை வைத்து வணங்கிவிட்டு பிறகு அந்த பொருளின் பெயரை மட்டும் கூறி வர வர சுவாகா என்று 108 முறை உச்சரியுங்கள். இதை செய்யும் பொழுது செய்பவரின் பிறந்த நட்சத்திரம் அன்று தொடங்குங்கள். பிறகு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் செய்யுங்கள். நட்சத்திரம் தெரியாதவர்கள் வெள்ளிக்கிழமை தொடங்கலாம். 21 வாரம் தொடர்ந்து இதை செய்து வர அடகு நகைகள் அனைத்தும் உங்களை வந்தடையும். மீட்ட நகைகளை மஞ்சள் நீரில் கழுவி சமையலறையில் உப்பு வைக்கும் பானையில் ஓரிரு நாட்கள் வைத்து பின்பு அணிந்து கொள்ளுங்கள். நகை மீண்டும் அடகுக்கு செல்லாது. அதேபோல் முக்கியமாக பீரோவில் எப்பொழுதும் கவரிங் நகைகளை வைக்கக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.